ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இன்றைய வெண்புள்ளி விழிப்புணர்வு செய்தியில் நம்ம காண உள்ளது பார்த்தீங்கன்னா ஒரு கமாண்டுக்கான பதில் தான். நீங்கள் வீடியோ பண்ணும்போது ஏன் சட்டை போட மாட்டேங்கிறீங்க அப்படின்னு சொல்லி ஒருத்தர் கமெண்ட் பண்ணியிருந்தார் வாட்ஸ்அப்புக்கு. நான் பெரும்பான்மையாக வெயிலில் நிற்கும் போது சட்டை அணியறதில்லை. ஏன்னா மொத்த உடம்பு மேலேயும் நல்லா பட்டு மற்ற இடங்களுக்கும் வெண்புள்ளி வராமல் தடுக்கிறதுக்கு அந்த மெலனின் உருவாக்கத்துக்கான ஒரு உதவியாக இருக்கும். இது ஒரு 10% நமக்கான ஒரு பாசிட்டிவ் சப்போர்ட் தரக்கூடியது சன்லைட். ஓகேங்களா? அதே போல் நான் வந்து அந்த டைமில் தான் எனக்கு வந்து சிந்திக்கவே தோணும். இப்போ வெண்புள்ளியை நினச்சிக்கிட்டே இருக்கிறது எனக்கு வேலை கிடையாது. ஒரு பக்கம் இந்த ஐடி பிஸ்னஸ்க்காக நான் வந்து எங்கேனாச்சும் ஒரு மாவட்டம் போகணும் வரணும், இல்லைனா எங்களுக்கு ட்ரைனிங் கொடுக்கணும் ஆன்லைன்லேயே. அதேமாரி நம்ம போல் நண்பர்களுக்கு வந்து தேவையான தகவல் நான் ஃபார்வேர்ட் பண்ணுவேன். அதை தாண்டி இயற்கை சார்ந்த ஒரு சில பொருட்கள் ரெடி பண்ணுறது, இன்னொன்று நம்ம காட்டில் வந்து தேவையான மூலிகைகள், கீரைகள், காய்கறி இதெல்லாம் வைக்கலாம்னு சொல்லி அதுக்கு ஒர்க் போயிட்டுருக்கோம். சரி விடு, ஸ்கூல் டைம் ஆயிடுச்சு போ. அதேமாரி இன்னொன்று என்ன சொல்ல வந்தேன், இந்த டைமில் மட்டும்தான் எனக்கு வந்து அந்த ஒயிட் பேச்சஸ் பற்றி சிந்தனையே வரும். அதனால் அப்போ ஒரு வீடியோ பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லி அந்த வெயிலில் நான் நிற்கக்கூடிய அந்த டைமில் நம்ம பெரும்பான்மையாக அந்த வீடியோவை வந்து போடுவேன். அதில் வந்து சட்டை போடாமல் இருக்கிறதுக்கான வெயிலில் நிற்கிறதுக்கு. ஓகேங்களா? இதுதான் இப்போ நான் சட்டையை கழட்டிட்டு நம்ம வெயிலில் நிற்பேங்க. அதுமாரி ஒரு வேளை பெண்கள் இதுமாரி வந்து நம்ம முழுமையாக வந்து உங்கள் கைகள் மேலே பட்டால் கூட போதும், நம்ம உடல் மேலே படுறதுக்கு வாய்ப்பு குறைவு. அப்போ கால் கை நல்லா வந்து முடிஞ்ச அளவுக்கு வெயில் படுற மாரி ஃபேஸு இதெல்லாம் காமிச்சிட்டு வாங்க. நமக்கு அது ஒரு பேக்கப் சப்போர்ட் கொடுக்கும். ஓகேங்களா? அதனால் இது ஒரு சின்ன சின்ன டிப்ஸாக இருந்தாலும் இது நேச்சுரல் ஆர்கானிக், பணம் விரயம் இல்லை. ஓகேங்களா? இல்லை எனக்கு வந்து சன்லைட் வந்து பட முடியாது ஒரு சில இடங்கள்ல, அது ஒயிட் பேச்சஸே வந்து க்யூர் பண்ணுறதுக்கு வந்து டிலே ஆகுது அப்படின்னா அதுக்கு தான் ஃபோட்டோ தெரப்பி இருக்குது. கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில் ஃப்ரீயாக பண்ணுறாங்க, ப்ரைவேட்டில் காசு போகும். அது உங்களோட சாய்ஸஸ்ஸு. ஆனால் நான் வந்து சொல்கிறது பெஸ்ட்டு அண்ட் சன்லைட்டு மிஸ் பண்ணாமல் ஆடாமல் அசராமல் சில மாரி நிற்கணும். ஓகேங்களா?